நிறைய துளாராசி அன்பர்கள் சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து பார்த்தீங்கன்னா சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சேலஞ்சஸ் இல்லாமல் லைஃப்பில் அப்லிஃப்ட் ஆகவே முடியாது. நீங்களாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, எவ்வளோ சேலஞ்சஸை நம்ம சந்திக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ பெரிய ஆளாகும். இப்போ துலாமுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு நேரில் இவங்க கூட நல்லா உறவாடுறாங்க, பின்னாடி ஹையர் அஃபிஷியல் கிட்ட போயிட்டு இவங்க அது பண்ணுறாங்க இது பண்ணுறாங்க, இவங்க மேலே குறை சொல்கிறாங்க. இது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக அதை மனசில் வச்சுக்கூடாது. எப்பயுமே நம்மளோட லைஃப் அப்படின்றது it's so valuable. நம்மளோட வாழ்க்கை நம்ம வாழ்வதற்கு. அவங்க தப்புன்னு தெரிஞ்சும் அவங்களுக்கு ஏன் அவங்கள நினச்சி ஏன் நம்ம வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்கணும், அவங்களுக்கு ஏன் நம்ம ஒரு ப்ரையாரிட்டி கொடுக்கணும்? நம்ம நம்மளை கஷ்டப்படுத்திக்கிறோம் அவங்கள நினச்சி. நம்மளுக்கு எந்த விதத்துலையும் தகுதி இல்லாதவங்கள நம்ம யோசிக்கவே கூடாது. இந்த ஒரு பாலிசி தான் துலாம்.
thulam rasi நேயர்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலங்கள் எப்படி மேம் இருக்கும்?
பொதுவாக இந்த குரு வக்ர பெயர்ச்சினே இல்லைங்க. துலாமை பொறுத்த வரைக்கும் இன்னும் ரெண்டு வருஷம் ஃபஸ்ட்டு சூப்பர் டூப்பராக இருக்கிறது ரிஷபத்துக்கு, ரெண்டாவது சூப்பர் டூப்பராக இருக்கிறது துலாமுக்கு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இது குரு வக்ர பயிற்சி பலன்கள் நம்ம சொல்கிறோம் அப்படின்றதுனால ஃபர்ஸ்ட் ஆஃப், அதாவது நவம்பர் பதினொன்று டு டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் துலா ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பத்தாம் பாவம் தொழில் குருவாக இருக்கான். தொழில் குரு வக்ரகதி அடைஞ்சிருக்கா அப்படின்னும் போது நிறைய துலா ராசி அன்பர்கள் அவங்க வேலை செய்கிற இடத்துல புதுசாக சின்ன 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 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காசிப்ஸை கேட்குற ஒரு சூழ்நிலை ஏற்படும். சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து பார்த்தீங்கன்னா சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஐயோ பிரச்சனையாக நாங்கள் ஆல்ரெடி பிரச்சனையில் தான் இருக்கோம் அப்படின்னு யோசிக்க வேண்டியதில்லை. பிரச்சனை இல்லாத வாழ்க்கை இல்லை இல்லைங்களா? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சேலஞ்சஸ் இல்லாமல் லைஃப்பில் அப்லிஃப்ட் ஆகவே முடியாது. நீங்களாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, எவ்வளோ சேலஞ்சஸை நம்ம சந்திக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ பெரிய ஆளாகும் அப்படின்றது உறுதி இல்லைங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நான் அனுபவத்தில் கண்ட உண்மை, நீங்களும் அனுபவிச்சிருப்பீங்க. பட் பியாண்ட் that வந்து பாருங்கள், இப்போ துலாமுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறோம் அப்படின்னா, அவங்க பத்து வருஷமாக ஒரு கன்சர்னில் வேலை செய்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த பத்து வருஷமாக பத்து வருஷமாக இவங்க வேலை செய்யறதுலேருந்து இவங்களோட ஃப்ரெண்டு அவரும் அவங்க இது கன்சர்னில் தான் வேலை செய்கிறாங்க. ரெண்டு பேரும் நல்ல நட்பாக தான் இருக்காங்க. இப்போ என்னவோ அவருக்கு வந்து இவங்களை பார்த்து ஒரு கஷ்டம். இவங்க வந்து நம்ம ரெண்டு பேரும் ஒரே வேலை தான் செய்கிறோம், இவங்க நல்லா இருக்காங்க, இவங்க பிள்ளைங்களாம் நல்லா செட்டில் ஆகிட்டாங்க, நம்ம பிள்ளைங்களாம் பெருசாக நல்லா இல்லையே, நம்ம நல்லா இல்லையே அப்படின்ற ஒரு விதமாக இருக்கலாம். இல்லை இவங்க ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்காங்க. பொதுவாக துலாம் வந்து பாருங்கள் ரொம்ப அட்ராக்டிவாக இருப்பாங்க, ரிஷபம் துலாம்லாம். ஏன்னா சுக்கிரன் தான் ராசி அதிபன் இல்லைங்களா? அவங்க ஒன்றுமே பண்ணலை அப்படின்னா கூட பார்க்கறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருப்பாங்க. ஒரு சிம்பிளாக இருந்தால் கூட ஒரு அட்ராக்ஷன் அப்படின்றது இருக்கும் இன்பில்ட்டாகவே. ரிஷபம் துலாம்லாம் நம்ம ஒரு முறை பார்த்தா திரும்பி பார்க்கணும்னு தோணும்.
இந்த ராசி அதிபன் அப்படி. அதனால அப்போ ஏதோ ஒரு காரணம் இவங்களை பிடிக்காம போகுது. ஆனால் நேரில் இவங்க கூட நல்லா உறவாடுறாங்க, பின்னாடி ஹையர் அஃபிஷியல் கிட்ட போயிட்டு இவங்க அது பண்ணுறாங்க இது பண்ணுறாங்க, இவங்க மேலே குறை சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து சந்திக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை ஏற்படும் இந்த காலகட்டத்தில். இது நம்ம வந்து பார்த்திங்கன்னா பெருசாக அதை மனசில் வச்சுக்கூடாது. எப்பயுமே நம்மளோட லைஃப் அப்படின்றது it's so valuable. யாருக்கும் நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய ப்ரிஃபரன்ஸ் அப்படின்றது கொடுக்கவே கூடாது, அவங்கள நினச்சி நம்ம கஷ்டப்படுற அளவுக்கு இல்லைங்களா? இதுவும் ஏன் அனுபவத்தில் நான் கண்ட உண்மை இல்லைங்களா? ஒரு காலத்தில் வந்து பாருங்கள், நல்லா சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் பயங்கரமாக ஃப்ர ஃப்ரஸ்ட்ரேட் ஆவேன், ஃபெட்டப் ஆவேன். ஆனால் அப்புறம் தான் யோசிப்போம், நம்மளோட வாழ்க்கை நம்ம வாழ்வதற்கு யாருக்கும் அவங்க தப்புன்னு தெரிஞ்சும் அவங்களுக்கு ஏன் அவங்கள நினச்சி ஏன் நம்ம வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்கணும், அவங்களுக்கு ஏன் நம்ம ஒரு ப்ரையாரிட்டி கொடுக்கணும்? நம்ம நம்மளை கஷ்டப்படுத்திக்கிறோம் அவங்கள நினச்சி. நம்மளுக்கு எந்த விதத்துலையும் தகுதி இல்லாதவங்கள நம்ம யோசிக்கவே கூடாது. இந்த ஒரு பாலிசியை தான் துலாம் இப்போ ஃபாலோ பண்ணும். பெருசாக அவங்கள பற்றி யோசிக்கணுன்ற அவசியம் இல்லை. அதே மாதிரி ஒரு தனி ஸ்தாபனம் வச்சு நடத்துகிறாங்க அப்படின்னாலும் உழைப்பு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும், லாபம் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். அதை பற்றி பெருசாக கவலைப்படக்கூடாது. அவங்க பாட்டுன்னு உழைச்சிட்டே இருக்கணும். ஏன்னா எல்லாம் சேர்த்து கொஞ்சம் காலகட்டம் தானே இந்த வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது அப்படின்றது. நஷ்டம் ஆகிட போகிறது இல்லை, லாபத்தில் கொஞ்சம் கம்மி அப்படின்றது வரும். அப்போ இவங்க பாட்டுன்னு உழைச்சிட்டே இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லதே நடக்கும். அதுக்கும் மேலே துலாமை பொறுத்த வரைக்கும் சனி உச்சமடையக்கூடிய ராசி. இன்பில்ட்டாகவே அவங்களுக்கு வந்து பாருங்கள் நல்ல குணங்கள் அப்படின்றது நிறைய இருக்கும். நிறைய பேசுவாங்க, கோவம் வந்து அட்டமெண்ட்டாக ஆர்கியூ பண்ணுவாங்க. பியாண்ட் that யாராவது ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஒரு உதாரணத்துக்கு அவங்க கையில் ஒரு ஐ ஒரு ஐநூறுரூபா தான் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க ஃப்ரெண்டு வரா, டே அம்மா உடம்பு சரியில்லடா மச்சான், கையில் காசே இல்லை அப்படின்னா இவங்கிட்டே ஐநூறுரூபா தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தா, ஐயோ பாவம் அவன் கேட்டானே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு என்கிட்ட ஐநூறுரூபா தான்ப்பா இருந்துச்சு, இரநூறுபா எனக்கு முந்நூறுரூபா இந்தா நீ வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்துட்டு வருவாங்க. அந்த மைண்ட் செட் இயற்கையாகவே அந்த ஈகைத்தன்மை அப்படின்றது துலாம் உண்டு. ஸோ அவங்களுக்கு பேசிக்காகவே நிறைய நல்ல குணம் இருக்குது அப்படின்போது நல்லது தானே நடக்கும் இல்லைங்களா? அதுக்கும் மேலே வேலை செய்கிற இடத்துல சின்ன சின்ன கான்ஃப்ளிக்ட்ஸு, அதுக்கு வந்து பெருசாக வந்து அந்த பர்சனுக்கு ஒரு உங்கள் மைண்டில் வந்து ஒரு பிளேஸ் கொடுத்து அதுக்காக வருத்தப்படுறது அப்படின்றது கூடாது. இது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. மற்றபடி மீதி எல்லாமே நல்லது தான். நம்ம கவனமாக இருக்கிறது சின்ன சின்ன விஷயங்கள். இந்த சின்ன சின்ன நுணுக்கங்களை நம்ம சொன்னாலே அவங்களுக்கு தெரிஞ்சுக்கும் இல்லைங்களா? அவங்க அதுக்கேற்ற மாதிரி இருப்பாங்க. அதுக்காக இந்த நுணுக்கங்களை சொல்கிறோம். அதே மாதிரி பாருங்க, இவங்களுக்கு சனியை பொறுத்த வரைக்கும் ரோக சனியாக இருக்கா. ரோக சனியாக இருக்கா அப்படின் போது கடன்லேருந்து விமோச்சனம், நோயிலிருந்து ஒரு விமோச்சனம், எதிரிகள் இல்லாத ஒரு சுச்சுவேஷன், இதை சனி கிரியேட் பண்ணுற ஒரு பொசிஷனில் இருக்கான். பியாண்ட் that அவனே நல்லது செய்யக்கூடிய இடத்துல தான் இருக்கான். பியாண்ட் that குருனோட பார்வை மேலே அவன் அவன் மேலே பதியுது. அப்போ எல்லா விஷயத்தையும் அனலைஸ் பண்ணுவோம். நோய் அப்படின்னா இந்த நோய் எதனால் நம்மளுக்கு வந்துச்சு, இந்த நோய் திரும்பி வரக்கூடாது, நம்ம என்ன பண்ணணும், கரெக்டான ஒரு உணவு முறை, கரெக்டான தூக்கம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், இதெல்லாம் இவங்களே அனலைஸ் பண்ணி இவங்களே இவங்களே பதப்படுத்திப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை நம்மளுக்கு எதுக்காக உருவாச்சு, அந்த கடன் வாங்காமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி செல்ஃப் அனலைசேஷன் அப்படின்றது செய்வாங்க. இது எல்லாமே நல்லா தான் இருக்குது ஃபர்ஸ்ட் ஆஃப்.
இப்போ செகண்ட் ஆஃப் போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். டிசம்பர் அஞ்சு டு மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அப்போ துலாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு குரு வந்து பார்த்திங்கன்னா பாக்கிய குருவாக இருக்கார். பாக்கிய குரு அப்படின்னும் போது எல்லா விதத்துலையும் பாக்கியம். பாக்கியம்னா என்ன? குட் லக்கு, ஃபார்ச்சூனு, அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம், இதெல்லாம் தரக்கூடிய பொசிஷனில் குரு பகவான் இருக்கார். ஆனால் இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்காரே, அதெல்லாம் கொடுப்பாரா மாட்டாரா? கண்டிப்பாக கொடுப்பார். எப்படி அப்படின்னா, ஒரு விஷயத்தை இப்போ நான் துலாம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விஷயத்தை நான் ஒரு அட்டம்ப்ட் செய்யும் போது அது நடக்குமா? கொஞ்சம் குவரி. ரெண்டாவது அட்டம் செய்யும் போது நடக்குமா? குவரி. மூணாவது அட்டம் செய்யும் போது நடக்குமா? குவரி. நாலு, அஞ்சு, ஆறு அட்டம் செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக நடந்தும். அப்போ என்னுடைய விடாமுயற்சி அப்படின்றது வெற்றியை கொடுக்கும் அப்படின்றத அவங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ ஒரு அட்டம் செஞ்சுட்டு ரெண்டு அட்டம் செஞ்சுட்டு அட போய் இந்த வேலையை நம்ம தப்பாக எடுத்துட்டோம், இந்த வேலை நம்மளுக்கு நடக்காது அப்படின்னு விட்டுறக்கூடாது. இந்த நரி திராட்சை கதை சொல்லுவாங்க பார்த்தீங்களா? நரி வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள் அந்த கதையை. ஒரு திராட்சை கொடுத்து இருந்துக்குமா, எக்கி எக்கி பார்க்குமா, ஒரு பத்து முறை எக்கி பார்த்துச்சு, அதால் அந்த திராட்சையை வந்து எடுக்கவே முடியல, சீச்சி இந்த திராட்சை புளிக்கும் அப்படின்னு போயிடும். அந்த மாதிரி துளாராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடாது. எவ்வளோ முயற்சி பண்ணினாலும் நீ ஒரு முடிவு எடுத்துட்ட, செய்யணும்னு வந்து ஆத்மார்த்தமாக தீர்க்கமாக நீ முடிவு பண்ணிட்ட அப்படின்னும் போது நல்ல விஷயம்தான் அப்படின்போது ஒரு முறைக்கு பத்து முறை கூட நீ முயற்சி பண்ணு, கண்டிப்பாக அந்த விஷயம் நடந்துடும், எந்த விதத்துலையும் சந்தேகம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே பிற்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது பிற்பகுதியில் குருனோட பார்வை வந்து பார்த்திங்கன்னா ரோகசனி மேலே இருக்காது. அப்போ ரோகசனி அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நல்ல பொசிஷனில் தான் இருக்கார். அவருக்கு குருனோட பார்வை இருந்தால் தான் அந்த அனலைசேஷன் கெப்பாசிட்டி அப்படின்றது குருனோட பார்வை கொடுக்கும். இப்போ ரோகசனி அவரே வந்து பார்த்திங்கன்னா துளாராசி என்பர்கள் எவ்வளோ கடன் வாங்கியிருந்தாலும் அந்த கடன்லேருந்து ஒரு விமோச்சனம் அப்படின்றது கொடுப்பார். எனக்கு பல கோடி கடன் இருக்குங்க, நானே தெருக்கோடியில் நிற்கிறேன், நான் எங்கேருந்து கடனை அடைக்கிறது அப்படின்ற மாதிரி சிலர் கேள்வி கமெண்ட் போடுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி அது வந்து வாண்டட்லி போடுறது. அந்த மாதிரி இருந்தாலும் நம்ம வந்து கடனை கடை அடைக்கணும் அப்படின்ற ஒரு ஆயத்த பணிகளை மேற்கொள்கிறோம், எனக்கு அந்த எண்ணம் இருக்குது அப்படின்னா மட்டும் போதும். பிளானட்ஸ் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க. முக்கியமாக சனி பகவான் சப்போர்ட்டிவாக இருக்கார். நீ கடனை அடைக்கணும்னு பிளான் பண்ணியானா அவர் அதுக்கான வந்து பார்த்தீங்கன்னா இன்லெட்ஸை நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆரோக்கிய குறைபாடு இருக்குது அப்படின்னாலும் அதில் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படின்றது இருக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் ஆல்ரெடி உண்டு. ஸோ பகைவர்கள் அப்படின்னு யாரும் இருக்க மாட்டாங்க. பிற்பகுதி ரொம்ப நல்லா இருக்குங்க.
thulam rasi நேயர்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலங்களில் எந்த கோவிலுக்கு சென்று வழிபடுவது சிறப்பாக இருக்கும்?
பொதுவாகவே துலாம் வந்து பாருங்க, எப்பயுமே மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணணும். ஏன்னா அவங்களோட ராசி அதிபன் சுக்கிரன். சுக்கிரன் ரொம்ப சுய ஜாதகத்தில் சூப்பராக இருந்தாலும் சரி, நல்லா இல்லை இந்த மூணு ஆறு எட்டு பன்னெண்டு பாவங்களில் இருந்தாலும் தாயாரை வழிபாடு பண்ணுறது அப்படின்றது எல்லா விதத்துலையும் துளாராசி என்பவர்களுக்கு ஒரு மேன்மை முன்னேற்றம் அப்படின்றது கொடுத்துரும். ஆக தாயாரை வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா சுக்கிரன் அங்கே பிரீத்தி ஆகும். இல்லை சுக்கிரனையே வழிபாடு பண்ணலாம். சுக்கிரன் சாட்சாத் மகாலட்சுமியோட ஸ்வரூபம், என்ன கேட்டாலும் கொடுத்துருவோம். அசுர குரு இல்லைங்களா, சட்டுன்னு கொடுத்துருவா. ஒன்று சுக்கிரனை வழிபாடு பண்ணணும், இல்லைன்னா மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணணும். இது அவங்களுக்கு மேன்மையான வாழ்க்கை கொடுக்கும். இந்த காலகட்டம் மட்டும் இல்லை, இனி வரும் ரெண்டு வருஷமும் அப்படின்னு சொல்லலாம், அடுத்த சனி பயிற்சி வரைக்குமே.